வணக்கம். என்றும் அன்பு, என்றும் அன்பு. அன்பே அன்பே சிவம், அன்பே சிவம். சாமியை பார்த்தா என்ன தருவாரு? சாமியை பார்த்தா என்ன தருவாரு? சாமியை பார்த்தா உங்ககிட்ட உள்ள கிடக்க எண்ணத்தை ஃபுல்லா எடுப்பார். எண்ணத்தை எடுப்பார். குப்பை எண்ணம் இருக்குல்ல, இந்த எண்ணத்தை எடுப்பார். நீங்க பார்க்க சாமி நான் இல்லை, நீங்க பார்க்க சாமி நான் இல்லை. திருநார் தருவாரா, குங்குமம் தருவாரா, கொட்டை தருவாரா, வேற ஏதாவது தரமாட்டாரான்னு யோசிக்கிறேன். எதையும் தரமாட்டார். இவர்கிட்ட எதுவுமே தராததுதான் என்கிட்ட இருக்கு. அதுக்கு பேரு பேரின்பம். அதுக்கு பேர் என்ன? பேரின்பம். சந்தோஷம், மகிழ்ச்சியும் கொண்டாட்டமா நீங்க இருக்கிறதுக்கு மட்டும்தான் அந்த பிறவி. சந்தோஷமா இருந்துச்சுன்னா நோய் வராது. ஃபர்ஸ்ட் நீங்க என்னத்தை கேட்கிய, என்னத்தை தருவாங்க? என்கிட்ட ஒண்ணுமே இல்லை, நான் ஒண்ணுமே தரமாட்டேன், அதுதான் நான் தரேன். நீங்க யாராவது தந்துட்டு அங்க ஃபுல்லா ஏமாறுற இடத்துல இருக்கீங்க. அங்க போயிடலாமா, அங்க போயிடலாமா, அது தராரு, இங்க தராரு, எதையுமே தரமாட்டேன். எதையுமே இல்லாததுல தான் அவன் இருக்கான், இந்த இடத்துல இருக்கான். யாரு? உங்களை செஞ்சவன், என்னைய செஞ்சவன், இந்த சமூகத்தை, இந்த உலகத்தை செஞ்சவன் நம்ம கை அசைக்க இடத்துல இருக்கான். இது ஒரு விளையாட்டு அவனுக்கு. இந்த விளையாட்டுல ஜெயிச்சவன், இந்த விளையாட்டுல ஜெயிச்சுட்டு தான் இப்படி வாழ்ந்துட்டேன். அதனால எனக்கு எந்த கவலையும் வராது, மரணமும் வராது. நிலையானவனு கூட நிலையானவனா இருக்கேன், நிலையானவன் கூட நிலையானவனா இருக்கேன். அப்போ அன்பு பேரின்பு எடுத்துட்டாச்சுன்னா இங்க உள்ள வேலைகள் முடிஞ்சு, இங்க உள்ள வேலை முடிஞ்சு. அப்போ உங்களுக்கு நோய் வராத சூழ்நிலை இருக்கு. எது வேணும் உங்களுக்கு? ஏன்டா வந்து ஏன்டா வந்தீங்கன்னா உங்களுக்கு நோய் வராது. குறையில்லாத செல்வம் என்கிட்ட இருக்கு. குறையில்லாத செல்வம், நோயற்ற வாழ்வே குறையற்ற செல்வம். நோயற்ற வாழ்வே குறையற்ற செல்வம். அப்போ உங்களுக்கு நோய் வராது. அவ்வளவு தகுதி பெற்றவனா.
நீங்கள் ஹாஸ்பிட்டல் போகலாமா? இருதய ஆஸ்பத்திரி, கிட்னி ஆஸ்பத்திரி, சட்னி ஆஸ்பத்திரி, இது கடந்தது. இதை கடந்த டாக்டர் நான் தான் யாருக்குமே சொன்னேன். அவர் டாக்டர் அப்படின்னா இந்த டாக்டர் கிடையாது, இந்த டாக்டருக்கு சேர்த்து நான், இந்த டாக்டருக்கு சேர்த்து. அப்போ என்கிட்ட ஒன்றுமே இல்லை. என்கிட்ட நீங்கள் பழக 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 என்ன பேரின்பம், சந்தோஷம், மகிழ்ச்சி, கொண்டாட்டம் அப்படிங்கும்போது இவன் உள்ளுக்குள்ளே உடைக்க மாட்டான். நீங்கள் என்கிட்ட எதிர்பார்க்கறது புறத்தை எதிர்பார்க்கிய, இவன் அகத்தை தரலாமான்னு பார்ப்பான். இவன் அகத்தை தந்தா நீங்களும் அகத்தை எடுக்கும்போது உள்ளுக்குள்ள உங்க பேர் பார்த்தா அங்கே என்னமோ ஒரு பாட்டு, ஒவ்வொரு பாட்டும் கொஞ்சம் கொஞ்சமாக சரியாகும். உடனே உடனேன்னா அங்கே உடனே இங்கே இல்லை, கொஞ்சம் கொஞ்சமாக. ஏன்னா இது ஒரு 10 வருஷம் பயணத்தில் இருக்கு. ஒரு 10 வருஷம் பயணத்தில் இது அதை அப்பி பிடிச்சி ஜெயிச்சிட்டு அந்த வேலையற்ற வேலை, இது வந்து வேலையற்ற வேலை. இந்த வேலையற்ற வேலையை எடுக்கணும். அப்போ பொறுமை வேணும். பொறுமை. என்னோட வீடியோலாம் சத்தியம் தேடுறவங்களுக்கு மட்டும்தான். ஏன்னா மற்றவங்க பார்க்கறதுக்கு நேரம் இல்லை, அவங்களுக்கு நேரமே இங்கே யாரும் கிடையாது. அப்போ நேரம் இல்லை, நேரம் உள்ளவன். அப்போ இந்த நேரம் உள்ளவனை நீங்கள் எடுக்கணும். இந்த நேரம் உள்ளவனை நீங்கள் எடுத்தீங்கன்னா நீங்கள் வந்து நேரத்துக்குள்ளே வரீங்க. நேரத்துக்குள்ளே வந்துட்டீங்கன்னா உள்ளுக்கு வந்து உடையாது. அது நேரத்தோடு வந்துடும். நேரம் தாழ்ந்துட்டுனா அடுத்த சுத்துக்கு போயிடும். அடுத்த சுத்துக்கு போகாமல் இருக்கணும்னா இப்பவுமே நம்ம கொஞ்சம் மணி ஒன்றுமே செய்ய வேண்டாம், சும்மா வரணும். உங்களுக்கு முடிஞ்சதை என்ன தேவை, என்ன தேவை நீங்கள் வச்சிருக்கலாம். ஐயோ ஐயா, ஒட்டுமொத்த உலகத்துக்கு சொந்தக்காரன். நீங்களும் ஒட்டுமொத்த உலகத்துக்கு சொந்தமாக இல்லாமான்னு பார்க்க. இல்லை எப்படி போகிறோமையா, கல் மண்ணும் பார்த்துட்டு அப்படியே மலையெல்லாம் சுற்றிட்டு வரோம். நான் மலையில சுற்றிட்டு தானே உட்காந்துருக்கேன். நீங்கள் மலை மலையாக சுத்த வேண்டாம்னு சொல்லுவாங்க. இமயமலைக்கு போனேன், இமயமலையிலையும் நான் தான் இருக்கேன். காசிக்கு போனேன், காசிலையும் நான் தான் இருக்கேன். ராமேஸ்வரம் போனேன், அங்கேயும் நான் தான் இருக்கேன். திருவண்ணாமலை போனேன், அங்கேயும் நான் தான் இருக்கேன். திருச்செந்தூர் போனேன், அங்கேயும் நான் தான் இருக்கேன். திருநெல்வேலி போனேன், திருநெல்வேலி நான் தான் இருக்கேன். ரயில்வே ஸ்டேஷனில் பார்க்க நான் மட்டும்தான் இருக்கேன். கடற்கரைக்கு போகிறேன், அங்கேயும் நான் தான் இருக்கேன். எல்லா கோயிலுக்கும் போனேன், அங்கேயும் நான் தான் இருக்கேன். எந்த வேஷம் கட்டாம, எந்த வேஷமும் இல்லாமல் எல்லா கோயில்லையும் போனேன். என்னைத்தான் தெரியுது எனக்கு, வேற எதுவுமே தெரியல. அதான் என் பாட்டி சொல்லிட்டு போயிருப்பாங்களோ, அரிது அரிது மானிடாய் பிறத்தல் அரிது.